நமது பள்ளி மாணவர் புனித லாசரஸ் பள்ளியில் அவர் படித்து வருகின்றார். அந்த மாணவருக்கு அடைக்கல அன்னை சபை தலைமை சகோதரி அன்னை மரிய பிலோமி அவர்கள் ஒரு அன்பளிப்பு பரிசு வழங்குகின்றார்கள் நமது மாண்புமிகு கல்வி அமைச்சர் முன்னிலையில்.
மனிதநேயம், ஒற்றுமை அப்படின்ற இந்த பண்புகள் எல்லாமே கண்டிப்பா உன்னை வேற லெவல் கூட்டிட்டு போகும் Abdul Kalam. இந்த சின்ன வயசுலேயே இவ்வளோ நாலேஜ் உனக்கு இருக்கு, இவ்வளோ பண்புகள் உனக்கு இருக்கு, நிச்சயமா இது எல்லாருக்கும் உதவும்னு சொல்லி சோஷியல் மீடியாவில் இந்த சின்ன பையன் கொடுத்த இந்த இன்டர்வியூ அவ்வளோ வைரலாக போயிட்டு இருந்தது. அண்ட் அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பள்ளியில் நடந்த ஆண்டு விழாவில் Anbil Mahesh பொய்யாமொழி அவர்கள், கல்வித்துறை அமைச்சரான இவர் அப்துல் கலாமை தன்னோட பக்கத்துலேயே உட்கார வச்சுக்கிட்டு கவனிக்கிறாரு. அவரோட பக்கத்துல உட்காந்து இந்த சின்ன பையன் வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்றான். இப்படி ஒரு விஷயம் சோசியல் மீடியா மூலமா நடந்திருக்கு. இந்த சோசியல் மீடியா அப்படின்றத நல்ல விதமாகவும் பயன்படுத்தலாம், கெட்ட விதமாகவும் பயன்படுத்தலாம். அண்ட் அதுல நல்ல விதமா இந்த Abdul Kalam என்ற சின்ன பையன் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவு ஃபேமஸ் ஆனா. ஏன்னா அவன் பேசின ஒரு ஒரு வார்த்தைகளும் அப்படி இருந்துச்சு. இந்த சின்ன வயசுலேயே இவ்வளோ அறிவா, ஒற்றுமையை பத்தி பேசுறான், யாரையும் வந்து வெறுக்க கூடாது, அன்பு பகிருங்கன்றான், இப்படியெல்லாம் பேச எப்படி முடியுது அப்படின்னு பல பேரும் ஆச்சரியம் அடைஞ்சாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலாகவும் போச்சு. அதுக்கப்புறம் எப்படி நீங்க இத்தனை சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்கலாம், வீட்டை விட்டு காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வீட்டை இழந்ததுக்கு அப்புறமா தமிழக முதல்வரான மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த சின்ன பையனை நேரா பார்த்து அவர் பேசின அந்த விஷயத்துக்காக வாழ்த்துக்கள் தெரிவிச்சு, உங்களுக்கு வீடு காலி பண்ண சொல்லிட்டாங்களா, வீடு நாங்க தரோன்னு தமிழக அரசே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடு கொடுக்கவும் ஏற்பாடு பண்ணாங்க. அண்ட் அதை தொடர்ந்து இப்போ Abdul Kalam படிச்ச பள்ளியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டு விழா நடக்குது. அந்த ஆண்டு விழாவில் கல்வித்துறை அமைச்சரான Anbil Mahesh பொய்யாமொழி அவர்கள் கலந்துக்கிட்டு அந்த Abdul Kalam என்ற மாணவரை தன்னோட அருகாமையிலே உட்கார வச்சுக்கிறாரு. சோசியல் மீடியா மூலமா எவ்வளவு நல்ல விஷயங்கள் நம்ம பண்ணலாம், அது எந்த அளவு நமக்கு நன்மை பயக்கும் அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இந்த மாணவன் அப்துல் கலாமோட பேரை சொல்லலாம். இப்போ பள்ளியில நடந்த இந்த ஈவெண்ட் Anbil Mahesh பொய்யாமொழி அவர்கள் அப்துல் கலாமை தன்னோட பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு கவனிச்சுக்கிட்ட இந்த விதம் இதெல்லாம் பாக்குறதுக்கே அவ்வளவு அழகா இருக்கு.
நமது பள்ளி மாணவர் புனித லாசர் பள்ளியில் அவர் பயின்று வருகின்றார். அந்த மாணவருக்கு அடைக்கல அன்னை சபை தலைமை சகோதரி அன்னை மரிய பிலோமி அவர்கள் ஒரு அன்பளிப்பு பரிசு வழங்குகின்றார்கள். நமது மாண்புமிகு கல்வி அமைச்சர் முன்னிலையில். இந்த பணமளிப்பை நமது அடைக்கல அன்னை சபை தலைவர்கள் மாண்புமிகு.
ரொம்ப உருக்கமான முறையில் நம்முடைய மதர் பிலோமினா அவர்களும் இந்த கருத்தை சொல்லி பேசினாங்க. வேலூர்னை பேசும்போது அவர் தொகுதியை பற்றி சொன்னார். கிழக்கில் என்ன இருக்குது, மேற்கில் என்ன இருக்குது, வடக்கில் என்ன இருக்கின்றது, அப்படிப்பட்ட தொகுதி மயிலை என்று சொன்னார். அவ்வளோ தூரம் போக வேணாம், இதே ஸ்டேஜில் வேலுக்கும் சிலுவைக்கும் நடுப்புற நான் அமர்ந்திருக்கின்றேன். இதுதான் எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு சொன்னது. பாகுபாடு என்பது எதிலுமே இருக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றார். ஆக அந்த வகையில் இன்றைக்கு சமத்துவத்தோடு அனைவரும் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதில் எந்த ஒரு தீப்பொறியும் நம்மளை பிரிக்க வந்துச்சுன்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொன்னது தான், தண்ணியை ஊற்றி முதல்ல அணைக்க வேண்டிய ஆட்களாக நாங்கள் இருப்போம். ஆக இன்றைக்கு இதே பகுதியை சார்ந்திருக்கின்ற மாமன்ற உறுப்பினராக நம்முடைய அன்பு சகோதரி ரேவதி அவர்கள் இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கிறார். அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்கிறோம். அந்த வாழ்த்துக்களை சொல்லும்பொழுது உங்களுக்கு இருக்கின்ற கடமை, நீங்கள் நமது எம்எல்ஏ அண்ணனோட சேர்ந்து இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற இது போன்ற கல்வி நிறுவனங்களுக்கு நாம் என்றைக்குமே உறுதுணையாக இருக்க வேண்டும் என்கின்ற முதல் கோரிக்கையாக ஒரு அமைச்சர் ஒரு கவுன்சிலர்கிட்ட வைக்கிறதா கூட நீங்கள் எடுத்துக்கலாம் நீங்கள். ஆக அதையும் நீங்கள் திறம்பட செய்ய வேண்டும் என்கின்ற வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எல்லா நலமும் ஈந்திடும் கல்வி இல்லா வீட்டை இருண்ட வீடு என்று சொல்வோம் என்று பாரதிதாசன் சொல்லியிருக்கிறார். எல்லா நலமும் ஒரு வீட்டில் இருந்துச்சு சொன்னால் அங்கே கல்வி இல்லை அப்படின்னா அது இருண்ட வீடு தான். ஆனால் இன்றைக்கு அதை நமது மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் ஒரு மைய கருவாக வைத்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த கல்விக்கென்று எப்படிப்பட்ட ரிஃபார்மேஷன்ஸ் நம்ம கொண்டு வரணும், அதை பற்றின சிந்தனை, அதில் என்ன புதுசாக கொண்டு வரலாம், புதுசாக எப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வரலாம், இப்போ எங்களுடைய பீட்டர் ஆல்ஃபோன்ஸ் என்ன சொன்ன மாதிரி இன்றைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் இருக்கின்றவங்களுக்கெல்லாம் இப்போ நாங்களே எங்களோட திங்கிங் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னா, எப்போ பார்த்தாலும் புத்தகத்தையே படித்து படித்து மார்க் வாங்கி அப்படியே அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறத காட்டிலும் ரிசர்ச் ஓரியன்டாக ஏதாச்சும் ஒரு இடத்துல மாதிரி ரிசர்ச் ஓரியன்டாக போகிறது தான் இன்றைக்கு வருங்காலத்தில் இன்றைக்கு இருக்கின்ற சமுதாயத்திற்கு அது மிக மிக அது தேவையான ஒன்றாக இருக்கின்றது. ஏன்னா புத்தகத்தில் 60 பக்கம் இருக்குது, 70 பக்கம், 80 பக்கம் புத்தகத்தை படித்தா மட்டும் நமக்கு எல்லாமே தெரிஞ்சுன்னு சொல்லிட முடியாது. உலக அறிவு தேவை, ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணணுங்கிற ஒரு ஆசை இருக்கின்றது. பட் எல்லாத்தையும் அட் அ டைம் உடனே கொண்டு வந்துட முடியாது, உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. ஒரு மிகப்பெரிய டிபார்ட்மெண்ட், வெரி சென்சிட்டிவ் டிபார்ட்மெண்ட் இது. It will take some time. But அந்த சீடு, அந்த விதை அப்படிங்கிறது வந்து மாண்பு முதலமைச்சர் தலைமை இருக்கின்ற இந்த ஆட்சியில் நம்ம அதை விதைக்கவில்லை என்று சொன்னால் வேறு எந்த ஆட்சியில் அதை நாம் விதைக்கப் போகின்றோம் என்கின்ற வகையில் தான் இன்றைக்கு நாங்கள், ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சுதந்திரத்தை எங்களுக்கு கொடுத்துருக்கோம். அந்த ஃப்ரீடம், திங்க் பண்ணுங்கள், நிறையா திங்க் பண்ணுங்கள், out of the box think பண்ணுங்கள், இன்னோவேட்டிவாக திங்க் பண்ணுங்கள். குழந்தைகளுக்கு எப்படிப்பட்ட அறிவை நாம் புகுத்தலாம், ஏன் வெளிநாட்டோடு நம்ம ஏன் கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நம்ம நாட்டில் பார்த்து, அதுவும் நம்மளுடைய தமிழ்நாட்டை பார்த்து மற்றவங்க பேசட்டுமே, தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குன்றதான், அந்த மாதிரி நம்மளும் ஏன் கொண்டு வரணும், மற்றவங்க பேசட்டுமே என்கின்ற அளவுக்கு அந்த ஃப்ரீடத்தை எங்களுக்கு வழங்கியிருந்தார். வேலு என்ன சொன்னது உண்மைதான். ஆமாம், ஒரு பெண் முன்னேறுகிறார் என்று சொன்னால் அது ஒட்டுமொத்த அந்த சமுதாயமே முன்னேறதுக்கு சமம் என்று முன்னாள் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேருவே சொல்லியிருக்கின்றார். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, வளர்ந்த நாடுகளில் நீங்கள் வந்து கலிஃபோர்னியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே இருக்கின்ற பெண்களுக்கான கல்வி அது முன்னேற்றம் அடைந்திருக்கின்ற காரணத்திற்காக தான் அங்கே இருக்கின்ற பல்வேறு டிபார்ட்மெண்ட் இன்றைக்கு வந்து அடுத்தடுத்த முன்னேற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இல்லம் தேடி கல்வி அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தோம். 2 வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த கல்வி கற்றல் இருக்க அந்த இடைவெளியை நாம் போக்க வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற ஒரு சென்டர்ஸ் நம்ம நிறையா கொண்டு வரணும். அங்கே இருக்கின்ற குழந்தைங்களுக்கு வந்து அந்த பகுதியை சார்ந்த குழந்தைங்களுக்கு இந்த எஜுகேஷனை புகுத்த வேண்டும் என்று கொண்டு வரணும். பல விமர்சனங்கள், இல்லை அதை நிறைய பேர் தேவையில்லாத ஆளுங்க உள்ளே நுழைஞ்சிருவாங்க, அவங்களுடைய ஐடியாலஜி உள்ளே நுழைச்சிருவாங்க, நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த கல்வி திட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்று பல விமர்சனங்கள் வந்துச்சு. பட் இருந்தாலும் வந்து ஒரு சேலஞ்சாக எடுத்து பண்ணோம் நாங்கள். ஆனால் எங்களுக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பெருமை என்னென்னா,